Hello guys, முப்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன் ஒரே மனிதர், ஆனால் இரு மக்களுக்கான முன்னோடி. ஒரே கடவுள், ஆனால் மூன்றும் வேறுபட்ட கோட்பாடுகள். ஒரே நிலம், ஆனால் எண்ணற்ற போர்கள். அந்த மனிதர் தான் Abraham. அவரது மகன்கள் தான் ஈசாக்கும் இஸ்மாயிலும். இவர்கள் வழியில் வந்தவர்கள் தான் ஒரு பக்கம் யூதர்களாகவும் மறுபக்கம் அரபர்களாகவும். ஆனால் இருவருக்கும் ஒரே வேர்கள் தான். அந்த வேர் இன்று உலகத்தையே உலுக்கி வருகிறது. பாலஸ்தீன் இஸ்ரேல் என்ற முரண்பாட்டின் பெயரில் இந்த நிலத்தின் யார் முதலில் வாழ்ந்தார்கள்? யார் அந்த புனிதமான உரிமைக்கு தகுதி பெற்றவர்கள்? இது மத சிக்கலா, இல்ல வரலாற்று வழியா, இல்லை என்றால் அரசியல் நாடகமா? இந்த பயணம் ஆயிரம் ஆண்டுகளுக்கும் மறைந்திருக்கும் உண்மையை வெளிக்கொண்டு வரும் முயற்சிக்கான பயணம். இது ஒரு மத வீடியோ மட்டுமல்ல, இது உண்மையை தேடும் வரலாற்று பயணம். அதுதான் Abraham டு Al Aqsa வரை யார் உண்மையான வாரிசு. சோ இந்த வீடியோ Abraham இல் தொடங்கி Al Aqsa மஸ்ஜித் பற்றி வரை பேச போகுது. வணக்கம் மக்களே, இது உங்கள் Day TooB யூடியூப் சேனல். இன்று Abraham டு Al Aqsa வரலாற்றின் பக்கங்களை திருப்பி பார்க்கும் ஒரு பயணமா இருக்க போகுது. சோ மறக்காம இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. புது வியூவர்ஸ் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிடுங்க. அப்பனா தான் நம்ம போற புது வீடியோஸ் உங்களுக்கு கரெக்ட் டைம்ல நோட்டிஃபை ஆகும். இது ஒரு கதை அல்ல, இது ஒரு மாபெரும் வரலாற்றின் தொடக்கம். பலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் மத்திய கிழக்கு பூமியில் இறைவனை முழுமையாக நம்பிய ஒரு மனிதர் இருந்தார். அவ்வளவு பெரிய உலகத்தில் ஒரே கடவுளின் வழியை தேர்ந்தெடுத்த முதல் நபர் அவர்தான் Abraham. அவரை பற்றி பைபிள், தோரா, குர்ஆன் மூன்று முக்கிய மத நூல்களும் மிக முக்கியமாகவே பேசப்படுகின்றன. ஒருவரை வைத்து மூன்று மதங்களும் கட்டமைக்கப்பட்டிருக்கின்றன. அவருடைய வாழ்வு எவ்வளவு தாக்கம் கொண்டதாக இருக்கும் என்று யோசிக்கணும். அவருக்கு இரு மகன்கள் பிறந்தனர். முதலாவது இஸ்மாயில், பாலைவனத்தில் அவர் வளர்ந்தார். இவரின் வழியாகவே அரபர்கள் உருவானார்கள் என்றும், இரண்டாவது ஈசாக், இவர்கள் மூலம்தான் யூதர்கள் பின்னாளில் இஸ்ரேல் மக்கள் உருவானார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. இரண்டு மக்களுக்கும் ஒரே தந்தையின் ரத்தம், ஆனால் வரலாறு இருவருக்கும் முற்றிலும் மாறுபட்ட பாதையாகவே அமைந்தது. ஒரே தந்தை, ஆனால் இரு பிள்ளைகள், ஆனால் அவர்கள் பாதைகள் இரு உலகங்கள். முதலில் இஸ்மாயில் அவர்கள் பாலைவன வெறிச்சோடையில் வளர்ந்தவர். இவர் இயற்கையை நம்பி கடின வாழ்வை எதிர்கொண்டு திட செயல்களில் தேர்ந்த போராளி சமுதாயத்தின் முன்னோடியாகவே வாழ்ந்தார். இவரின் வழியாகவே உருவானதுதான் அரபு இன மக்கள். பின்னாளில் இவரின் வழியில் வந்தவர்தான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தார்கள். இவர்தான் இஸ்லாமிய மார்க்கத்தின் தூணாகவே அமைந்தார். மறுபுறம் ஈசாக் அமைதி, வழிகாட்டல், இறைவன் சொன்ன சட்டங்களை பேணும் ஒரு மக்களின் ஆரம்பம். இவரின் மகன் யாக்கோப் பின்னர் இஸ்ரவேல் என அழைக்கப்பட்டார். இவரின் வழியாகவே உருவானதுதான் யூதர்கள், பின்னர் இஸ்ரேலியர் என அழைக்கப்பட்டார்கள். இஸ்மாயிலும் ஈசாக்கும் இருவரும் Abraham இன் பிள்ளைகள். ஆனால் அவர்களின் வழிவந்தவர்கள் இரண்டும் மிக பெரிய மதங்களை இஸ்லாமும் யூதமும் உருவாக்கினார்கள்.
இந்த இரண்டு வரலாற்று பாதைகளும் ஒரே ஒரு கடவுளின் பெயரால், ஆனால் வெவ்வேறு வழிகளில் வளர்ந்தன. ஆனால் எதிர்காலத்தில் இந்த இரு வழிகள் சந்திக்கப் போகின்றன. அது ஒரு மண்ணின் மீது உரிமை கோரும்போது. ஒவ்வொரு சண்டைக்கும் ஒரு காரணம் இருக்கலாம், ஆனால் ஒவ்வொரு மதத்திற்கும் ஒரு தொடக்க கதை இருக்கிறது. இஸ்மாயில் அவர்கள் மற்றும் ஈசாக் வழியாக மூன்று முக்கிய மதங்கள் உருவானது. யூத மதம் ஈசாக் அவர்களின் வழியாகவும், இஸ்லாம் மதம் இஸ்மாயில் அவர்களின் வழியாகவும், கிறிஸ்துவம் ஈசாக்கின் வழியில் பிறந்த இயேசு வழியாகவும் உருவானதுதான். இந்த மூன்றும் ஒரு பெயரை பகிர்ந்து கொள்கின்றன. அவர் பெயர்தான் Abraham இன் ரிலிஜன் என்று சொல்லப்படுகிறது. அவர்களுடைய இறை நம்பிக்கைகள், அவர்களின் கடவுள் பெயர்கள், அவர்களது வழிபாட்டு முறைகள் இவை அனைத்தும் வித்தியாசமாக இருந்தாலும் ஒரு பொதுவான நம்பிக்கை இருக்கிறது. அதுதான் ஒரே ஒரு கடவுள். யூதர்கள் யஹ்வே என்பவரை கடவுளாக ஏற்கின்றனர். கிறிஸ்தவர்கள் இயேசுவை கடவுளின் மகனாகவே கருதுகிறார்கள். முஸ்லிம்கள் அல்லாஹ் என்ற ஒரே ஒரு கடவுளை நம்புகின்றனர். ஒரே நேர்கோட்டில் மூன்று கிளைகள் போல இந்த மூன்றும் வளர்ந்தன. ஆனால் காலப்போக்கில் அவை ஒவ்வொன்றாகவே தனித்துவமான அடையாளங்களை உருவாக்கி கொண்டன. அப்போதான் நாம் பார்க்கிறோம், மதம், அரசியல், நில உரிமை சிக்கல்கள் ஒரே புள்ளியில் வெடிக்கின்றன. ஒரே ஒரு கடவுள், ஆனால் மூன்று பார்வைகள். ஒரே வரலாற்று வேர்கள், ஆனால் மூன்று பாதைகள். ஒரு நிலம், ஆனால் அதில் இரண்டு மக்கள் இருவரும் கூறுகின்றன இது எங்களுடையது என. யூதர்களுக்கு இந்த நிலம் பைபிளில் வாக்களிக்கப்பட்ட வாக்குறுதிக்கான தேசம் என்று பழமையான வரலாற்றில் இஸ்ரவேலியர்கள் இந்த நிலத்தில் வாழ்ந்ததாகவும் நம்பப்படுகிறது. எருசலேம் நகரம் யூதர்களின் ஆன்மீக மையமாகவே இருக்கிறது. ஆனால் நூற்றாண்டுகள் கடந்தவுடன் அந்த நிலத்தின் யூதர்கள் மட்டும் இல்லை, பல்வேறு இஸ்லாமிய வம்சாவளி மக்கள், குறிப்பாக பாலஸ்தீனியர்கள் தலைமுறை தலைமுறையாக வாழ்ந்தார்கள். அவர்கள் வேர்கள், மரபுகள், வாழ்வாதாரங்கள் அனைத்தும் அந்த நிலத்துடன் பின்னி பிணைந்ததாக இருந்தது. பிறகு வரலாற்றின் திருப்பு முனையாக வந்ததுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு யூத மக்கள் மீது நடந்த ஹிட்லரின் கொடூரங்களுக்கு பின் உலகமெங்கும் பரிதவித்த யூதர்களுக்காக ஒரு புதிய தேசம் உருவாக்கப்பட்டதுதான் இஸ்ரேல். ஆனால் அது உருவான இடம் ஏற்கனவே ஒருவர் வாழ்ந்த நிலம். யூதர்கள் பல நூற்றாண்டுகளுக்கு பின் தங்கள் பூர்வீக நிலத்திற்கு திரும்பினார்கள். ஆனால் அந்த நேரம் பல தலைமுறைகளாக அங்கே வாழ்ந்திருந்த பாலஸ்தீனியர்கள் தங்கள் நிலத்தை இழந்தார்கள். அதன் விளைவாக இடம்பெயர்வு, கலவரங்கள், போர்கள் மற்றும் தீராத அமைதி விரோதம் தொடங்கியது. நிலம் ஒரே மாதிரிதான், ஆனால் கண்கள் இரண்டு விதமாக அதை பார்க்கின்றன. யாருக்கு உரிமை என்பது வரலாறு சொல்ல முடியாது, ஆனால் உணர்வுகள் அதை நிரூபிக்க முயற்சிக்கின்றன. ஒரே நிலம், ஆனால் இருவரும் அதற்காக உயிரை காயப்படுத்த தயாரானார்கள். இருபதாம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் ஒரு இயக்கம் உருவானது. அதுதான் சியோனிசம் எனப்படும் யூத தேசிய இயக்கம். இந்த இயக்கம் யூதர்களுக்காக ஒரு புனித நிலமான பாலஸ்தீனில் ஒரு யூத தேசம் உருவாக வேண்டும் என கேட்டது. இங்கிலாந்து காலனியாக இருந்த அந்த நிலம் பிறகு ஐக்கிய நாடுகளால் இரண்டாக பிரிக்கப்பட்டது. ஒன்று யூதர்களுக்காக, மற்றொன்று பாலஸ்தீனர்களுக்காக. ஆனால் யாரும் அந்த பிரிவை ஏற்கவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு இஸ்ரேல் என்ற பெயரில் புதிய நாடு உருவானது. அதன் பிறகு பல அரபு நாடுகள் இஸ்ரேலை எதிர்த்தன. பல யுத்தங்கள் வெடித்தன. அதில் மிக முக்கியமானதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் ஆறு நாள் போர், அதாவது சிக்ஸ் டேஸ் வார்ஸ் நடந்தது. அந்த போரில் இஸ்ரேல் வென்று மிக முக்கியமான பகுதிகளை கைப்பற்றியது. ஜெருசலம் நகரம் மற்றும் Al Aqsa பள்ளிவாசல். இதுதான் இஸ்லாமிய உலகின் உள்ளத்தில் ஏற்பட்ட ரணமாக இருந்தது. யாரும் முழுமையாக வெல்லவில்லை, யாரும் முழுமையாக இழக்கவில்லை. ஆனால் இருவரும் அமைதியை இழந்துவிட்டனர். இப்போது நிலம் இருக்கிறது, ஆனால் அதற்கு உரிமை கூறும் மக்கள் இருவரும் போரில் சிக்கி வாழ்கிறார்கள். ஒரு முடிவில்லா தகராறு, தீர்வில்லா கேள்வி. யாருக்கு இந்த நிலம் உண்மையிலேயே சொந்தமா இருந்தது? ஒரே தந்தை, இரண்டு மகன்கள், ஒரே வேர்கள், ஆனால் இரு உலகங்கள். இஸ்மாயில், இசாக் அவர்களின் வழியில் வந்தவர்கள் இன்று ஒரே நிலத்திற்காக போராடுகிறார்கள். யார் உண்மையான வாரிசு? யார் நியாயமானவர்கள்? யூதர்களா, பாலஸ்தீனியர்களா? ஒருவரின் வரலாறா முக்கியம் அல்லது மற்றவரின் வழி? வரலாறு நம்மிடம் எல்லா தகவலையும் கொடுக்கிறது, ஆனால் தீர்வுகளை கொடுப்பதில்லை. ஏனெனில் வரலாற்று உண்மையை சொல்கிறது, ஆனால் நீதியை தீர்மானிப்பது நம் மனங்கள்தான். ஒரே பிதாவை வணங்குகிறோம், ஆனால் ஒருவருக்கொருவர் பகைவராகவே வாழ்கிறோம். அந்த நிலத்தின் உண்மையான வாரிசு யார் என்பது வரலாற்றின் கேள்வி அல்ல, மனித தன்மையின் சோதனையாகவே இன்றளவும் கருதப்படுகிறது. இந்த பயணம் இங்கே முடிவல்ல, இது ஒரு தொடக்கமே. ஜெருசலம், கிறிஸ்தவர்கள், இஸ்லாமிய போர்க்களங்கள், மறைந்த உண்மைகள், சொல்வதற்குள் மறைக்கப்பட்ட வரலாறுகள், இவை எல்லாம் உங்கள் முன் வரப்போகின்றன. இது ஒரு வீடியோ அல்ல, இது ஒரு வரலாற்று பயணம். ஓகே கைஸ், இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கலாம்னு நான் நினைக்கிறேன். அடுத்த வீடியோல எபிசோட் டூவை நாங்கள் ரிலீஸ் பண்றோம். அதுல நக்பா, அதாவது ஒரு நாடு அழிக்கப்பட்ட நாள், எபிசோட் டூல நம்ம அதை விரிவா பார்ப்போம். இந்த வீடியோல குறிப்பிட்ட Abraham டு Al Aqsa வரலாற்றை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க. அதே போல எபிசோட் டூ ரிலீஸ் பண்ணலாமா அப்படின்றதையும் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம சேனல்ல புது வியூவர்ஸ் இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. அப்படின்னா தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு கரெக்ட் டைம்ல நோட்டிஃபை ஆகும். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Thank you so much and take care.